Quria Visual Creators, Corporate Film, Events, T V C, three D Animation, Photography, B two B Content. For more information call nine three six one two zero seven four three eight.
தொழில் முனைவோரின் கடின உழைப்பால் தான் நம் நாட்டின் பொருளாதாரம் வலுப்பெறுகிறது. கோடிக்கணக்கான மக்களை தொடும் நம்பிக்கை, புதிய மாற்றம், புதிய வாய்ப்புகள் ஆகியவற்றை முன்வைத்து நிறுவனமாக உயர்ந்து வரும் adissia developer private limited நிறுவனர் திரு மணிகண்டன் அவர்களை சிறப்புரையாற்ற மேடைக்கு அழைக்கின்றோம்.
என்பது ஒரு சாதாரண ஒரு தொழில் மாதிரியோ ஒரு பிராண்ட் பில்டிங் மாதிரியோ கிடையாது. அது ஒரு ஈஸியான விஷயம். பத்திரிகை என்பது ஒவ்வொரு மக்களோட மனதிலையும் ஒரு உண்மையும் நேர்மையும் இருந்தால் மட்டும்தான் அவங்க மனதில் போய் ஒரு பதியும். ஒரு பத்திரிகையை வந்து அவ்வளோ சீக்கிரம் மக்கள் வாங்கி படிக்க மாட்டாங்க. அதில் வந்து ஒரு நம்பிக்கையும் நேர்மையும் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் பத்திரிகையை வந்து நம்ம நாட்டினுடைய முழு முதுகெலும்புன்னு சொல்கிறோம். ஏன்னா எப்படி வந்து ஒரு வார் வந்த போது போய் வேலை செய்கிறாங்களோ மிலிட்ரியில், அதே மாதிரி இந்த பத்திரிகை துறையில் எப்போவுமே பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா மழை இருக்குதோ வெயில் இருக்கோ ஒரு நேர்மையான சம்பவத்தை உடனடியாக எந்த சேனலில் முதல் வருதுன்னு சேர்த்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய கடின உழைப்பை போடுறாங்க. அந்த நியூஸை கொண்டு வந்து நமக்கு சேர்த்துறதுக்கு நம்ம வந்து ஒரு பிரிண்டாக படிச்சிடுறோம். பட் அந்த பிரிண்ட்டுக்கு வந்து சேர்த்துறதுக்கு அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட் லெவல் பத்திரிகையாளராக இருக்கட்டும், அதோட எடிட்டராக இருக்கட்டும், அதுக்கான வேலையாட்களாக இருக்கட்டும், அதை ஒரு நேர்மையான முறையிலையும் அதை ஒரு சிறப்பான முறையில கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு மிகப்பெரிய கஷ்டப்பட்டு தான் அந்த பத்திரிகையாளர்கள் வந்து சேர்த்துறாங்க. அதில் இந்த சதீஷ்குமார் அவர்களுக்கும் அவருடைய டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த Dinaidhigai பத்திரிகை இன்னைக்கு Coimbatore ல தொடங்கியிருக்கு. இது Coimbatore ல மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய வெற்றியான ஒரு நேர்மையான நியூஸ் சேனலாக போய் சேரணும். இது வந்து ஒரு பிஹைண்ட் என்டர்டெயின்மெண்ட்னு ஒரு இ சேனலாக ஆரம்பிச்சு இன்னைக்கு பிரிண்ட் ஆகிருக்கு. நாளை கண்டிப்பாக இந்திய லெவலில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸ் சேனலாகவும் மாறி, அதாவது டிஜிட்டல், பிரிண்ட் அண்ட் மீடியா இந்த மூணுலையும் ஒரு மிகப்பெரிய சேவையை மக்களுக்கு ஒரு நேர்மையான முறையில கொண்டு போய் சேர்த்துவீங்கன்னு உங்க டீமுக்கும் இதுக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நேர்மையாகவும் இதே போல உழைச்சிட்டே இருந்தால் வெற்றி கண்டிப்பாக எல்லாத்தையும் தேடி வரும். ஸோ பத்திரிகை என்பது வெறும் நேர்மை மட்டுமே. அது இருந்தால் மட்டும்தான் மக்களுடைய மனதில் இடத்த பிடிக்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் பிடிப்பீங்க. இந்தியா லெவலில் ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுவீங்கன்னு சொல்லி மனதார வாழ்த்துக்கிறேன். வணக்கம்.